இஸ்லாமிய பள்ளிகளில் திருக்குர்ஆனை மனப்பாடம் செய்வது போல் திருக்குறளையும் மனப்பாடம் செய்ய ஆசிரியர்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் என கிரசன்ட் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி விழாவில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மைதீன் கேட்டுக் கொண்டார். தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் சார்பில் நடத்தப்படும் கிரசன்ட் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டியில் மாநிலம் மற்றும் தேசிய அளவில் தங்கப்பதக்கம் மற்றும் வெள்ளிப்பதக்கம் வென்ற மாணவர்களை பாராட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளரும் ஜாமியா பள்ளிவாசல் தலைவருமான மீராசா தலைமை தாங்கினார். ஜாமியா பள்ளிவாசல் செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், பள்ளியின் தலைவர் ஷாகுல் சிராஜுதீன், பள்ளி செயலாளர் முகமது உவைஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் கே எம் காதர் மைதீன், மாநில பொதுச் செயலாளர் முகம்மது அபுபக்கர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பாராட்டி பரிசு வழங்கினர்.
Congratulations. Second rank goes to Congratulations. Third rank goes to A. Yosabeth Robinson of grade twelve, who has secured five fifty-five out of six hundred in. Congratulations. Award of Appreciation is presented to Asik of grade twelve, who has acquired a centum in computer application. Award of Appreciation is presented to D. Sudarshan of class twelve for representing the Tamil Nadu.
பின்னர் பேராசிரியர் கே எம் காதர் மைதீன் பேசும்போது தமிழகத்தில் இஸ்லாமிய மாணவர்கள் திருக்குர்ஆனை மனப்பாடம் செய்வது போல் திருக்குறளையும் மனப்பாடம் செய்ய ஆசிரியர்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். மேலும் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளையும் மனப்பாடமாக ஒப்பிக்கும் மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசுத் தொகையாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை பொருளாளர் இப்ராஹிம் மூசா, ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், மாவட்ட அரசு காஜி முஜிபுர் ரஹ்மான், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி மாநகர தலைவர் நவரங் சஹாப்தீன், இமாம் சதக்கத்துல்லா சித்திக், பள்ளி பொருளாளர் பீர்முகமது அஷீம், ஜாமியா பள்ளிவாசல் செயற்குழு உறுப்பினர் ஆடிட்டர் ஜுபைர், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், அரபிக் கல்லூரி பொருளாளர் சுலைமான் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அனைவரையும் பள்ளி தலைமை ஆசிரியர் மும்தாஜ் பேகம் வரவேற்று பேசினார். முடிவில் பள்ளி பி ஆர் ஓ ஜாபர் சாதிக் நன்றி கூறினார்.
இருக்கிற பாடங்களை எல்லாம் படித்து கொடுப்பது ஆசிரியருடைய கடமை.
அதனை படித்து முடிப்பதும், அதிலே தேர்வு நடக்கிற நேரத்தில் தேர்வு எழுதி வெற்றி பெறுவதும் மாணவ மாணவியர்களுடைய கடமையாக இருக்கும். கல்வி என்பது பாட புத்தகங்களை படித்து அதிலே தேர்ச்சி பெற்று அதில் உயர் மதிப்பெண்களை பெற்று படிப்பில் உயர்ந்த மதிப்பெண்களை பெற்ற காரணத்தினாலே விருதுகளையும் பெற்று இருப்பது என்பது பாராட்டக்கூடிய ஒன்றுதான். ஆனால் படிப்பு என்பது, கல்வி என்பது நாம் பெறுகிற பாராட்டுகளை வைத்தோ விருதுகளை வைத்தோ நிர்ணயிப்பது கிடையாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனிதன் ஆணாக இருக்கிற மனிதன் ஆணாக எப்படி இருக்க வேண்டும், பெண்ணாக இருக்கிற மனுஷி எப்படி பெண்ணாக இருக்க வேண்டுமோ அந்த மாதிரி இருப்பதுதான் கல்விக்கு அழகு, கல்வியினுடைய பெருமை, கல்வியினுடைய சிறப்பு. இதனாலே தான் ஈரோட்டு தமிழன்பன் கவிஞர் ஒரு அற்புதமான ஒரு உரையை சொன்னார். எப்படி மனிதன் இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் அதுதான் இஸ்லாம் என்று சொன்னார். இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி, அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி இங்கே தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த பள்ளியில் திருக்குரானை நினைவுபடுத்தி ஆப்பிள்களாக ஆகக்கூடிய ஒரு முயற்சியும் இங்கே நடக்கிறது என்று சொன்னார். திருக்குரானை முழுமையாக மனப்பாடம் செய்து அதனை ஒப்பிக்கக்கூடியவர்கள் உலகம் முழுவதும் பல கோடிக்கணக்கில் இருக்கிறார். இந்த பள்ளிக்கூடத்திலும் அப்படிப்பட்ட ஒரு முயற்சி நடக்கிறது என்று அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே நேரத்தில் இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் முஸ்லிம்களாக உள்ளவர்கள் திருக்குரானை மனனம் செய்து பாராயணம் செய்து ஆஃபில் பட்டம் வாங்கி வெளியேறுவதையும் பாராட்டக்கூடிய அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய நாம், தமிழ் மொழியை பேணி வளர்க்கக்கூடிய நாம், தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய நல்லாட்சி காலத்திலே வாழக்கூடிய நாம் திருக்குறளையும் மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு முறையை இந்த பள்ளியில் கொண்டு வந்தால் அது சிறப்பானதாக இருக்கும் என்று நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறளில் உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் மனப்பாடம் செய்வது மிக மிக ஈஸி, சுலபம். திருக்குர்ஆனிலே உள்ள ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களையும் மனப்பாடம் செய்வது, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு வசனங்களை மனப்பாடம் செய்கிற அதே மனப்பாடம் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற மாணவ தங்கங்கள் ஆயிரத்தி முந்நூறு முன்னூற்றி முப்பது திருக்குறான் திருக்குறள்களையும் மனப்பாடம் செய்வது என்பது மிக சுலபமான காரியமா? அப்படி திருக்குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடிய முறையை கற்றுக் கொடுக்கிற இந்த பள்ளி நிர்வாகம், ஆசிரியர் பெருமக்கள் இந்த பள்ளிக்கூடத்திலே திருக்குறளையும் மனப்பாடம் செய்து முழுமையாக ஒப்படைக்கக்கூடிய ஒரு முறையை ஆண்டுதோறும் வகுத்து அதை வெளியே கொணர வேண்டும் என்று தருணத்திலே தெரிவித்து, இந்த மாணவ தங்கங்களில் யார் திருக்குறள் திருக்குறள் முழுவதையும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்களையும் மனப்பாடம் செய்து ஒப்புவித்து அதிலே முதல் பரிசு பெறுகிறார்களோ அவர்களுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை சேர்ந்த நாங்கள் இந்த பள்ளிக்காக வேண்டி பத்தாயிரம் ரூபாய் பரிசாக வழங்குவோம் என்று நாம் இருக்கிறோம். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்ன என்று சொன்னால், திருக்குறள் தமிழ்நாட்டில் எல்லாரும் பின்பற்றக்கூடிய ஒரு பொது வேதம் என்று எல்லோரும் அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள். திருக்குறளில் எந்த இடத்திலும் எந்த ஒரு கடவுள் பெயரும் சொல்லப்படவில்லை. திருக்குறளிலே இந்த மதம் என்று சொல்லப்படவில்லை. திருக்குறளிலே சொல்லப்பட்டது அத்தனையும் ஆணானாலும் பெண்ணானாலும் அல்லது ஆணும் பெண்ணும் இணைகிற நேரத்திலும் தாயாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஆட்சியாளராக இருந்தாலும் குடிமக்களாக இருந்தாலும் நீதிபதியாக இருந்தாலும் குற்றவாளிகளாக இருந்தாலும் வீரனாக இருந்தாலும் வெற்றி போர்க்களமாக இருந்தாலும் அந்த நேரங்களிலெல்லாம் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய முறை திருக்குறள் திருக்குறள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த மதம் இந்த ஜாதி என்று திருக்குறள் சொல்லவில்லை. திருக்குறள் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நாட்டிலே நாம் பார்க்கிறோம், ஜாதி பிரிவினை வைத்துக் கொண்டு ஏற்றத்தாழ்வை பேசக்கூடிய முறைகளும் இந்த நாட்டிலே தொடர்ந்து இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னவர் வள்ளுவராம். பிறப்பாலே வேறுபாடு கிடையாது. பிறப்பாலே இவர் மேல் ஜாதி இவர் கீழ் ஜாதி என்று சொல்லுவதற்கு இடம் கிடையாது. முன்னூத்தி முப்பது குறள்களை எடுத்துக்கொண்டு இதில் முதல் தரமான முதல் குறள் எது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய குறள் எது என்று என்னை போன்ற இடத்திலே கேட்டால், சிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், சிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குறள் தான் எனக்கு நினைவுக்கு வரும். காரணம் என்ன? உலகம் முழுவதும் இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கின்றன. இந்தியாவிலே நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்தியாவிலே நான் நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்களும் சமீபத்தில் எடுத்த மானிடையில் சர்வே சொல்லுகிற கணக்குப்படி இந்தியாவில் வாழக்கூடிய நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்களும் நானூத்தி அறுபத்தி எட்டு நானூத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சமுதாயங்களாக பிரிந்து கிடக்கிறார். அதில் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், மொழி பேசக்கூடியவர்கள், காட்டுவாசிகள், மலை ஜாதியினர் என்று இந்தியா முழுவதிலும் நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சமுதாயங்களாக பிரிந்து கிடக்கிறார். இப்படி பிரிந்து கிடக்கிற சமுதாயங்களுக்கு இடையிலே பெரியவர் யார், சிறியவர் யார், உயர்ந்தவர் யார், தாழ்ந்தவர் யார் என்று கணக்கெடுத்து நாடு முழுவதிலும் நான் உயர்ந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதி, இவன் மேட்டுக்குடி, இது கீட்டு கீழ்குடி, என் மொழி பெரியது, என் மொழி சிறந்தது, என் இனம் பெரியது, என் இனம் சிறியது, இந்த மதம் பெருசு, இந்த மதம் சிறுசு என்ற ஏற்றத்தாழ்வுகளை நாடு முழுவதும் விதைக்கக்கூடிய வேற்றுமைகளை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இந்த நாட்டிலே உள்ள மக்கள் நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வகுப்புகளாக இருக்கக்கூடிய மக்களாகிய நாம் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய முறையில் யூனிட்டி டைவர்சிட்டி என்கிற தத்துவத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய பொறுப்பும் கடமையும் இந்திய மக்களாகிய நமக்கு இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி நினைவுபடுத்துவதற்கான ஒரு குரல் தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது. அதனாலே தான் இந்த குரலை ஒட்டி நீங்கள் மனப்பாடம் செய்து ஒப்பிக்கிறவர்களுக்கு நாங்கள் விருதுகளை வழங்கி பாராட்ட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நிறைய பேச வேண்டிய நேரம் இது கிடையாது. இறைவனுடைய படைப்புகள் என்று முதலில் நம்ப வேண்டும். நாம் தாய் தந்தைக்குத்தான் பிறந்தோம். தன் தாய் தான் நம்மை பெற்றார். ஆனால் பெற்றது தாயாக இருந்தாலும் நான் உலகத்திலே உதிப்பதற்கு மூல காரணமாக இருப்பது ஆண்டவன் தான், இறைவன் தான். ஆக பெண்ணானாலும் ஆணானாலும் முதன் முதலில் இறை நம்பிக்கையில் ஊறி இருக்க வேண்டும். இறை நம்பிக்கை வேண்டும். இறை நம்பிக்கை என்றால் என்ன என்பதை பற்றி நீங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டியதுதான். உலகம் படைத்திருக்கக்கூடிய உலகத்திலே உள்ள எல்லாம் எதுவும் இறைவன் கிடையாது. உலகத்திலே இறைவன் என்பது கண்ணிலே படக்கூடியவன் அல்ல, நமது கருத்திலே வரக்கூடியவன் அல்ல. இறைவன் என்பவன், ஆண்டவன் என்பவன், ஈசன் என்பவன், மெய்ப்பொருள் என்பது நமக்கு புரியாத ஒன்று, தெரியாத ஒன்று, ஆனால் இருக்கிற ஒன்று.
அப்படிப்பட்ட ஆண்டவனை, ஏகனை, எங்கும் நிறைந்திருக்கிற அந்த சக்தியை, அந்த கடவுளை, அந்த ஈசனை, இறைவனை ஆணும் பெண்ணும் நம்பியோடு நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பது முதல் தத்துவம், முதல் வாழ்க்கை தத்துவமாகும். இரண்டாவது, நாமெல்லாம் தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய மக்கள், தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய மக்களாகிய நாம் ஒழுக்கத்தில் சிறந்து இருந்த மக்களாக காணப்படுகிறோம். வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பேர் உண்டு. தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் நாம், நாமாக இருக்கிற மக்கள் நாம் ஒழுக்கத்தில் மேம்பட மேம்பாடுடையவர்கள், ஒழுக்கத்தால் உயர்ந்தவர்கள். கெட்ட பழக்கங்களை விட்டு தூய வழக்கங்களிலேயே முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அப்படி இறை நம்பிக்கையோடு ஒழுக்கத்தின் அடிப்படையில், நன்னடத்தையின் அடிப்படையில் நல்லது செய்வதை தொடர்ந்து செய்வதும் கெட்ட எண்ணத்தை விட்டு தவிர்ப்பதும் மிக முக்கியமான ஒன்று. இதுதான் ஒழுக்கம். அதனாலே தான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை விட சிறந்தது ஒழுக்கமான வாழ்க்கை. ஆக இரண்டாவது. மூன்றாவது, மக்கள் மத்தியிலே நாம் ஒருவரை ஒருவர் பேசுகிற நேரத்தில் நமது நாக்கை பயன்படுத்தி நாம் அறியாமல் கூட தவறான ஒரு வார்த்தையை சொல்லிவிடக்கூடாது. இந்த நாட்டிலே அரசியல் என்றாலும் சரி, பல்வேறு ஜாதி மத பிரச்சனை என்றாலும் சரி, வாயில் வந்ததெல்லாம் பேசி மக்கள் மத்தியிலே குழப்பங்கள், பல கல்லூரிகளிலே மாணவர்களே சண்டை, பஸ்ஸில் சண்டை, ட்ரெயினில் சண்டை எல்லாம் நடக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் வாயால் கெடுவதுதான். வாயால் கெடுக காரணத்தினாலே தான் ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சுழல். ஒழுக்கத்தின்பால் வாழக்கூடியவர்கள், நல்ல ஒழுக்கத்தின்பால் வாழக்கூடிய ஆணோ பெண்ணோ வாய் தவறி கூட ஒரு தவறான வார்த்தையை சொல்ல மாட்டார்கள் என்பது திருக்குறள். ஆக ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். தெரியாமல் கூட வாயாலே ஒரு தவறான வார்த்தையை சொல்லக்கூடாது என்பது மூன்றாவது முக்கியமான ஒன்று. நான்காவது, மாணவ செல்வங்கள் தங்களது ஆசிரிய பெருமக்களை மதித்து எப்படி கொண்டாடுகிறீர்களோ அதே மாதிரி தங்களுடைய பெற்றோரை, தாயை தந்தையை போற்றி அவர்களுக்கு பணிவிடை செய்வதை கட்டாய கடமையாக கொண்டு வாழ வேண்டும் என்பது நான்காவது முக்கியமான தருணம். அஞ்சாவது, அதிக நேரம் இல்லை, ஆகவே அஞ்சாவதாக நான் சொல்ல விரும்புவது, வாழ்க்கையிலே மறதி என்பது மனசுக்குத்தான். நேற்று காலையில், இன்று காலையில், நேற்று இரவு என்ன சாப்பிட்டோம் என்பது இப்பொழுது கேட்டால் யாரும் சொல்ல மாட்டார்கள், மறந்திருப்போம். மனதுக்குத்தான் மறதி, ஆனால் உடம்புக்கு மறதி கிடையாது. உடம்புக்கு மறதி கிடையாது. மறதி என்பது மனதோடு சம்பந்தப்பட்ட ஒன்று. ஆனால் மனதிலே உள்ளது இப்பொழுது இருக்கும் நாளை மறந்துவிடும். ஆனால் உடம்பிலே நாம் ஒன்றை கற்றுக் கொடுத்து விட்டால் அந்த உடம்பு மறக்காது. சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தால் மௌத்தா போற வரை, இறக்கிற வரை சைக்கிள் ஓட்ட தெரியும். கார் ஓட்ட கற்றுக் கொடுத்து விட்டால் மௌத்தா போற வரை, இறக்கிற வரை கார் ஓட்ட தெரியும், மறக்க மாட்டான், உடம்பு மறக்காது. அதனாலே தான் ஆணானாலும் பெண்ணானாலும் சிறியவரானாலும் பெரியவரானாலும் நமது உடம்புக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பழக்கங்கள் நல்ல பழக்கங்களாக இருக்க வேண்டும். ஒரு தடவை உடம்புக்கு கற்றுக் கொடுத்து விட்டால் அந்த உடம்பு மறக்காது. அதனாலே தான் கெட்ட பழக்கங்களை குடிப்பது உடம்புக்கு கற்றுக் கொடுத்து விட்டால், சிகரெட் குடிப்பது உடம்புக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டால் உடம்பிலே உள்ள அந்த பழக்கம் ஈஸியாக மறக்க முடியாது. பெண்களோடு தொடர்பு கொண்டு தவறான நடவடிக்கை ஈடுபட்ட பழக்கத்தை கற்றுக் கொடுத்து விட்டால், அது மது அருந்துவதாக சரி, மாதரோடு பழகுவதாக இருந்தாலும் சரி, தவறு செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பழக்கத்தையும் உடம்புக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டால் அந்த உடம்பு கற்றுக் கொடுத்த பழக்கம் மாறாது, உடம்பு மறக்காது. அதனாலேதான் உள்ளக உள்ளத்துக்குத்தான் மறதியை தவிர உடம்புக்கு மறதி கிடையாது. ஆக அருமை மாணவ செல்வங்களாகிய நீங்கள் உடம்புக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒழுக்க முறைகளிலே தவறானதை தவிர்த்து நல்லதையே செய்து உடம்புக்கு கற்றுக் கொடுங்கள். உடம்பில் கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொன்றும், உங்களிடத்திலே கற்றுக்கொண்ட ஒவ்வொன்றும், உடம்பின் மூலம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் அது பிறர் ஏற்று பாராட்டி போற்றக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர, மக்கள் மத்தியிலே இப்படிப்பட்டவன் வந்து வாய்ச்சானே, இப்படிப்பட்ட பெண் வந்து வாய்த்தாளே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆணும் பெண்ணும் தனது உடம்புக்கு தேவையில்லாத ஒழுக்கமற்ற சம்பந்தப்பட்ட மனி மனிதனுக்கு வேண்டாத எந்த ஒரு பழக்கத்தையும் அது எதுவாக இருந்தாலும் கற்றுக் கொடுப்பதில் இருந்து பாதுகாக்க வேண்டும். அது சிறு வயசிலிருந்து காலமெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல பழக்கங்களில் ஊறி திளைத்து இங்கே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாகிய உள்ளவர்கள், இந்த அருமை மாணவிகள், மாணவர்கள், இந்த பழக்கங்களில் நான் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய பேருளை கொண்டு நீங்கள் எல்லாம் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்திக்கிறேன். காரணம், இங்கு வந்து அமர்ந்து அமைதியாக கேட்கிற உங்களிடத்திலே நான் எதிர்பார்ப்பது, நான் சொல்ல கருத்துக்களை நீங்கள் மனதிலே உள்வாங்கிக் கொண்டு அதனை அசை போட்டு பாருங்கள். இதிலே நியாயம் இருக்கிறதா என்று யோசியுங்கள். இது சொல்லுது சரிதானே என்று நீ நினைத்தால் அதனுடைய ஏற்று வாழ வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா சிறப்புகளையும் வழங்கி உங்களை உயர்த்த வேண்டும். நீங்கள் நீடூழி வாழ வேண்டும், உயர வேண்டும், படிப்பில் உயர வேண்டும், வாழ்க்கையை உயர வேண்டும், மற்றவர்களுக்கு உயர்வு தர வேண்டும். நீங்கள் உயர்வதோடு பிறருக்கு உயர்த்தக்கூடிய அளவுக்கு, நாடும் ஏடும் போற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்வு சிறக்க வேண்டும் என்று தருணத்திலே கேட்டுக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.